வணக்கம். விவசாயிகளுக்கு இனி கொண்டாட்டம்தான். தமிழக அரசின் அசத்தலான அறிவிப்பு. விவசாயம்தான் நாட்டின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றில் கை வைக்க முடியும். தமிழக அரசு சார்பாக விவசாயத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் நடப்பு சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் நெற்பயிர் 35.16 லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களில் நெற்பயிர் 13 லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது பரவலாக நெல் அறுவடை நடைபெற்று வருகின்ற நிலையில் விவசாயிகளின் தேவைக்கேற்ப உரிய இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நெல் கொள்முதலும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பயிர்களை அறுவடை செய்ய அறுவடை இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்கும் வகையில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நெல் அறுவடை இயந்திரங்கள் தட்டுப்பாடின்றி விவசாயிகளுக்கு கிடைத்திடவும், விவசாயிகள் தங்கள் நெற்பயிரை காலத்தே அறுவடை செய்திடவும் வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் தனியார் மூலம் மொத்தம் 4505 நெல் அறுவடை இயந்திரங்களையும் 51 வைக்கோல் கூட்டும் கருவிகளையும் 51 வைக்கோல் கட்டும் கருவிகளையும் உழவன் செயலியில் உள்ள சேவைகள் வாயிலாக பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே நெல் அறுவடை இயந்திரங்கள் தேவைப்படும் விவசாயிகள் உழவன் செயலியில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றி வாடகைக்கு எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுமாறு அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்ட்ராய்டு கைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து உழவன் செயலியை பதிவிறக்கம் செய்து நிறுவிக்கொள்ளுதல். செயலியில் கேட்கப்படும் தங்களது சுய விவரங்களை பதிவு செய்து கொள்ளுதல். வேளாண் இயந்திரங்கள் வாடகைக்கு என்ற மெனுவை கிளிக் செய்து அதில் உள்ள தனியார் இயந்திர உரிமையாளர்கள் பற்றி அறிய என்ற மெனுவை கிளிக் செய்தல். தனியாரால் வாடகைக்கு விடப்படும் அறுவடை இயந்திரங்கள் என்ற மெனுவை கிளிக் செய்தல். அடுத்து வரும் திரையில் விவசாயிகள் தமது மாவட்டத்தினையும் வட்டாரத்தினையும் தேர்வு செய்து தேடுக என்ற சிவப்பு வண்ண கட்டத்தை கிளிக் செய்தல். அவ்வட்டாரத்தில் உள்ள நெல் அறுவடை இயந்திரங்களை வாடகைக்கு விட தயாராக உள்ள உரிமையாளர்களின் பெயர், கைபேசி எண், நெல் அறுவடை இயந்திரத்தின் மாடல் உள்ளிட்ட விவரங்கள் பட்டியலிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அப்பட்டியலிலிருந்து தங்களுக்கு தேவையான தனியார் நெல் அறுவடை இயந்திரத்தின் உரிமையாளரின் கைபேசி எண்ணை கிளிக் செய்தால் உரிமையாளரின் கைபேசிக்கு நேரடியாக அழைப்பு செல்லும். இதன் மூலம் இயந்திர உரிமையாளருடன் நேரடியாக கைபேசி மூலம் பேசி நெல் அறுவடை இயந்திரத்தினை விவசாயிகள் வாடகைக்கு எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒருவேளை தங்கள் வட்டாரத்தில் தனியார் நெல் அறுவடை இயந்திரங்கள் வாடகைக்கு கிடைக்கவில்லை எனில் அம்மாவட்டத்திலேயே உள்ள பிற வட்டாரங்களிலோ அல்லது பிற மாவட்டங்களில் உள்ள ஏதேனும் ஒரு வட்டாரத்திலோ மேலே குறிப்பிடப்பட்ட முறையில் தனியார் நெல் அறுவடை இயந்திரங்களின் உரிமையாளர்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4504 நெல் அறுவடை இயந்திரங்களின் விவரங்களை வேளாண்மை பொறியியல் துறையின் இணையதளம் மூலமாக அறிந்து கைபேசி மூலம் தொடர்பு கொண்டும் பயனடையலாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு வேளாண் பொறியியல் துறையின் தலைமை பொறியாளர் அலுவலக அலைபேசி எண் 8838224538. வேளாண் பொறியியல் துறையின் தலைமை பொறியாளர் அலுவலக அலைபேசி எண் 8838224538 தொடர்பு கொள்ளலாம் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சிறப்பு தகவல். நெல் விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறித்து புகார் அளிக்க வாட்ஸ்அப் எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புகார்களை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண்மை இயக்குநரின் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தியாக தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் புகார்களை 9445257000 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் என மேலாண்மை இயக்குனர் அறிவித்துள்ளார். புகார்களுக்கு ஆதாரமாக ஆவணங்களோ அல்லது காணொலியோ இருந்தால் அதையும் பதிவிடலாம் என மேலாண்மை இயக்குனர் தெரிவித்துள்ளார்.